சுந்தரபாண்டியன் எப்படி சார் உங்களுக்கு வந்துச்சு?
சுந்தரபாண்டியன் வந்து அவர் தென்மேற்கு பருவக்காற்றோட பெரிய ஃபேன், எஸ்ஆர் பிரபாகரன்.
ஓ! ஆ, ஆ.
அவர் வந்து என்னென்னா அந்த கம்பெனியில் வந்து நிறைய மியூசிக் டைரக்டர் சொன்னால் கூட அவர் கடைசி வரைக்கும் போராடி என்னை வந்து அந்த படம் பண்ண வச்சார். உண்மையாகவே அவருக்கு நான் எப்போவுமே நன்றி கடன் பட்டிருக்கேன். The great அவர். என்னை சுந்தரபாண்டியன் தான் என்னை வந்து பிஎன்சியை வந்து இறக்கி கொண்டு போய் நிப் நிப்பாட்டினது.
ம். ஆமா.
ரகுநந்தன் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு நான் ரீச் பண்ண வச்சது சுந்தரபாண்டியன் தான்.
ம். ஆக்சுவலா டூரிஸ்ட் ஃபேமிலி படத்துல இந்த டிலீட்டட் சீன் ஒண்ணு விட்டுருந்தாங்க. நீங்க பார்த்தீங்களான்னு தெரியல.
ஆமாம் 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 கொண்டாடு மனசு.
அதுல இந்த பாட்ட வந்து சசிகுமார் சார் ரீகிரியேட் பண்ற மாரி.
ஆமாம் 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 ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இத ஏன்டா டிலீட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு நெறைய பேரு பண்ணிட்டு இருந்தாங்க.
நான் ஃபஸ்ட்டு கம்போஸ் பண்ணது அந்த படத்துக்கு வந்து நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே ஆசை தான் ஃபஸ்ட்டு கம்போஸ் பண்ணேன்.
ஆ.
அவர் சொன்னார், அவர் அவர் கதை சூப்பராக சொல்லுவார்.
ம், ம்.
அதாவது எஸ்ஆர்பி வந்து என்ன சொல்லுவார்னா, நம்ம முன்னாடி நடித்து காமிப்பார்.
ம்.
அப்படியே எனக்கு அந்த படம் வந்து ரெண்டரை மணி நேரம் அவர் கதை சொல்லும்போது அந்த படம் ஒன் ஃபிஃப்டி டேஸ்ன்னு நான் வந்து என் மனசில் அப்போவே பட்டுச்சு.
ஓ!
பாஸ் இந்த படம் கன்ஃபார்மாக நூற்றம்பது நாள் தாண்டி போகலன்னு எனக்கு கேளுங்க. நூற்றம்பது நாள் சீல்டும் கொடுத்தாங்க.
ம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.